அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் சனி வக்ர பெயர்ச்சி பற்றி முழுமையாக பார்க்கலாம். நவ கிரகங்களில் மிகவும் மெதுவாக நகரக்கூடியவர் சனி பகவான். இவர் இப்பொழுது கும்பராசியில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த நிலையில் வருகின்ற ஜூன் மாதம் 29ஆம் தேதி முதல் நவம்பர் 15ஆம் தேதி வரை, அதாவது 140 நாட்கள் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருந்து பின்னோக்கி சென்று சதயம் நட்சத்திரத்திற்கு பெயர்ச்சியாகிறார். இந்த பின்னோக்கி செல்லும் நிலையை சனி வக்ர பெயர்ச்சி என்று அழைக்கிறோம். இந்த வக்ர பெயர்ச்சி காரணமாக சில ராசிக்கு நல்ல சிறப்பான பலன்களையும் சில ராசிகளுக்கு மோசமான பலன்களையும் சனி பகவான் அளிக்கப் போகிறார். குடும்பம், தொழில், காதல், பண வரவில் ஏற்ற தாழ்வுகள் போன்ற பிரச்சனைகளை இதனால் சந்திக்க நேரிடும். இந்த கிரகங்களின் மாற்றம் காரணமாக கும்பம் ராசியில் பிறந்தவர்களின் வாழ்க்கையில் என்ன என்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது என்பதை பற்றி இந்த காணொளியில் தெளிவாக பார்க்கலாம். ஜென்ம ராசியில் சனி பகவான் சஞ்சரிக்கும் இந்த காலகட்டத்தில் சனி வக்கரமடைவதால் தடைப்பட்டு வந்த காரியங்கள் இனி மளமளவென நடைபெறும். கடன் பிரச்சனைக்கு முடிவு வரும். பணம் கொடுத்து ஏமாந்தவர்களுக்கு நல்ல செய்தி வரும். பணம் விஷயத்தில் உறவினர்கள் நண்பர்களுடன் இருந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். வெளி வட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். தந்தை வழி உறவுகளால் ஆதாயம் உண்டாகும். பண வரவு கணிசமாக உயரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிலவும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி உண்டாகும். உறவினர்களிடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகும். சிலருக்கு வீடு மனை வாங்கும் யோகமும் உண்டாகும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். எதிரிகளின் தொல்லை இல்லாமல் போகும். அவர்களால் மறைமுக ஆதாயமும் கிடைக்கக்கூடும். விலை உயர்ந்த நகை மற்றும் பொருள்களை யாருக்கும் கடனாக கொடுக்க வேண்டாம். வீட்டில் பொருள்கள் காணாமல் போகக்கூடும் என்பதால் எச்சரிக்கையாக இருக்கவும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. உடல் ஆரோக்கியம் மேம்படும். அலுவலகத்தில் ஓரளவுக்கு முன்னேற்றமான சூழ்நிலையே காணப்படும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். சக ஊழியர்கள் உங்கள் பணிகளில் ஒத்துழைப்பு தருவார்கள். உங்கள் கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளப்படும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைப்பதில் இருந்த தடைகள் விலகும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடி இருக்கும். அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த லைசன்ஸ் போன்ற விஷயங்கள் எளிதாக முடியும். வியாபாரத்தை விரிவுபடுத்தும் எண்ணம் இருந்தால் அதற்கான முயற்சிகள் இப்பொழுது முடியும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். கணவரிடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகும். உறவினர்களிடையே மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். ஆகஸ்ட் மாதத்தின் தொடக்கத்தில் சகோதரர்கள் வகையில் பிரச்சனைகள் வந்து மறையும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இடம் தொடர்பான பிரச்சனைகள் இழுபறியாக நிலை காணப்படும். மன தெம்பும் மகிழ்ச்சி தரும். அடுத்தவர்களுக்காக எந்த உத்திரவாதமும் கொடுக்காமல் இருப்பது நல்லது. வீண் மனக்கவலை நீங்கும். வாகனங்களில் செல்லும்போது கவனம் அவசியம். நண்பர்கள் மூலம் கிடைக்க வேண்டிய உதவிகள் தாமதமாக கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது. பொருட்களை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும்போது கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. எதிர்பார்த்த பணம் கைக்கு வர தாமதமாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலைச்சலும் வேலை பளுவும் சந்திக்க நேரிடும். சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம். குடும்பத்தில் திடீர் கருத்து வேறுபாடு ஏற்படும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதும் நல்லது. சகோதரர்களுடன் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். எச்சரிக்கை தேவை. பெண்கள் அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் போது கவனமாக இருப்பது நல்லது. செலவுகள் அதிகரிக்கும். வீண் கவலை உண்டாகும். அறிவுத்திறன் அதிகரிக்கும். உங்கள் பேச்சு மற்றவரை மயக்குவது போல் இருக்கும். எங்கு இருந்தாலும் ருசியான உணவை உண்டு மகிழ்வீர்கள். பண வரத்து திருப்தி தரும். செயல் திறமை கூடும். பயணங்கள் செல்லும் வாய்ப்பு உண்டாகும். மனதில் நிம்மதி ஏற்படும். நண்பர்கள் மூலம் மன மகிழ்ச்சி ஏற்படும். வீண் அலைச்சல் இருக்கும். செப்டம்பர் மாதத்தின் இறுதியில் குடும்ப விவகாரங்களில் முடிவு எடுக்கும்போது பெரியோர்களின் ஆதரவும் ஆலோசனையும் பயனுள்ளதாக இருக்கும். சமூகத்தில் உங்கள் மதிப்பும் மரியாதையும் வெகுவாக உயரும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் சில நன்மைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம். யாரையும் எளிமையாக நம்பி ஏமாற வேண்டாம். எந்த விஷயத்தையும் நிதானமாக செய்யவும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். பொருளாதார நிலை சீராக இருக்கும். உங்கள் பேச்சுக்கு குடும்பத்தில் நல்ல மதிப்பு இருக்கும். பிரியமானவர்களால் இருந்தாலும் ஆதாயம் உண்டு. உற்றார் உறவினர்களால் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். புதிய வீடு வாகனம் வாங்குவதற்கான முயற்சிகள் கைகூடும். எதிரிகளால் பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்க முடியும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். உறவினர்களுடன் உறவு சுமூகமாக காணப்படும். உற்றார் உறவினர்களால் எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கும். குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றும் சந்தர்ப்பம் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். புத்தி சாதுரியத்தால் எல்லாவற்றையும் சமாளித்து வெற்றி காண முடியும். பொருளாதார நிலை ஏறுமுகமாக இருக்கும். நீங்கள் எதிர்பாராத வகையில் வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். பிரியமானவர்களால் ஒரு சில உபத்திரங்கள் சந்திக்க நேரிடும். முன்பின் தெரியாத நபர்களால் ஏமாற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பண விஷயத்தில் பிறரை நம்பி பெரிய தொகைகளை கடனாக கொடுப்பதை தவிர்த்து கொள்ளுங்கள். பணம் வந்தாலும் செலவுகளும் காத்து கொண்டே இருக்கும். பழைய வீட்டை சீரமைக்க வேண்டி வரும். வாகன பராமரிப்பு செலவு கூடும்.
குடும்பத்தினருடன் புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வரும் பாக்கியம் கிடைக்கும். தேக ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஓயாத அலைச்சல் காரணமாக உடல் அசதியும் சோர்வும் ஏற்படும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். உற்றார் உறவினர்களின் ஆதரவு மகிழ்ச்சி அளிப்பதாக இருக்கும். பூர்வீக சொத்துகளில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். அடுத்தவர் பிரச்சனைகளில் கூடுமானவரை தலையிடாமல் இருப்பது நல்லது. உங்களுக்கு வந்த பிரச்சனைகள் எல்லாம் பனி போல விலகி நிற்கும். உத்தியோகத்தில் பெரிய பதவிகள் தேடி வரும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். அவிட்டம் 3, 4ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு ஜென்ம ராசியில் சஞ்சரித்து வரும் சனி பகவான் ஜூன் மாதம் 19ஆம் தேதி முதல் வக்கரம் அடைவதால் நெருக்கடிகள் விலகும். கூட்டு தொழிலில் லாபம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் நீங்கும். உடல் நிலை சீராகும். உங்களை பயமுறுத்தி கொண்டிருந்த நோய்கள் விலகும். தொழிலில் ஏற்பட்ட தடைகள் நீங்கும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்கும். புதிய இடம், வாகனம் வாங்கும் செலவு அதிகரிக்கும். இதுவரை இழுபறியாக இருந்த வேலைகள் முடிவிற்கு வரும். தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஜென்ம ராசிக்குள் சஞ்சரித்த சனி பகவான் ஜூன் 19ஆம் தேதி முதல் வக்கரமடைவதால் இதுவரை இருந்த நெருக்கடிகள் குறையும். வாழ்க்கை துணைக்கு ஏற்பட்ட பாதிப்பு விலகும். உங்கள் செல்வாக்கை மறைக்க நினைத்தவர்கள் செயல் பலிக்காமல் போகும். திட்டமிட்டு செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். பூமி, இடம் சம்பந்தப்பட்ட விவகாரம் உங்களுக்கு சாதகமாகும். சிலர் புதிய வீடு கட்டுவீர்கள். கடந்த கால நெருக்கடிகள் விலகும். வழக்கு உங்களுக்கு சாதகமாகும். எதிர்பார்த்த பண வரவு வந்து சேரும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு அதிகரிக்கும். கூட்டு தொழிலில் இனி லாபத்தை நோக்கி செல்லும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும். பூரட்டாதி 1, 2, 3ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு ஜூன் மாதம் 19ஆம் தேதி முதல் சனி பகவான் வக்கரமடைவதால் அவரால் உண்டான சங்கடங்கள் விலகும். வாழ்க்கை துணையில் ஏற்பட்ட பாதிப்புகள் நீங்கும். தைரியமாக செயல்பட தொடங்குவீர்கள். உங்கள் உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் நீங்கும். செல்வாக்கு அதிகரிக்கும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். புதிய சொத்து, வாகனம் என விருப்பம் நிறைவேறும். சமூகத்தில் அந்தஸ்து உயரும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்கும். அரசு வழியில் முயற்சி ஆதாயம் உண்டாகும். எதிர்ப்புகள் விலகும். நன்றி, வணக்கம்.